உதய் மின் திட்டத்தில் அதிமுக அரசு கையெழுத்திட்டு தமிழகத்தின் உரிமையை பறி கொடுத்ததால் தான் தற்போது மின் கட்டணம் உயர்ந்துள்ளது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை குற்றச்சாட்டு. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டவற்றை காப்பியடித்து மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பட்ஜெட் என்பது நாடு முழுமைக்குமானது, பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் மட்டுமானது அல்ல. பட்ஜெட்டில் தமிழகம் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வரையிலான காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் தகவல் அறியும் உரிமை சட்டம், கல்வி உரிமை சட்டம், உணவு உரிமை சட்டம் உள்ளிட்ட பல திட்டங்கள் கொண்டுவரப்பட்டன. இதுகுறித்தெல்லாம் சொல்லாமல் தமிழக பாஜக தலைவர் உண்மைக்கு புறம்பான பல செய்திகளை சொல்லி வருவது கண்டிக்கத்தக்கது. ரயில்வே பாதுகாப்பிற்காக ஒதுக்கப்பட்ட நிதியை வேறு வகையில் செலவு செய்துள்ளதாக சிஏஜி அறிக்கை சொல்கிறது. ஆனால் பாதுகாப்பிற்காகத்தான் செலவிடப்பட்டது என பாஜகவினர் பொய் சொல்கின்றனர். இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும். ஜெயலலிதா இருக்கும் வரை உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து இடவில்லை. அதன் பின்னர் கையெழுத்து இட்டு தமிழகத்தின் உரிமையை பறிகொடுத்து விட்டனர். அதனால்தான் மின் கட்டணம் உயர்ந்துள்ளது. எனினும் கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய காங்கிரஸ் சார்பில் முதல்வரிடம் கோரிக்கை வைத்துள்ளோம் என்றார். பட்ஜெட்டில் தமிழகம் குறித்து சொல்லியிருக்க வேண்டுமானால் எங்களுக்கு இருபத்தி ஐந்து எம்பிக்களை கொடுத்திருக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளது குறித்து கேட்டதற்கு, பிற்போக்குவாதிகள் அப்படித்தான் பேசுவார்கள். இருபத்தி ஐந்து எம்பிக்களை கொடுக்காவிட்டால் தமிழகம் புறக்கணிக்கப்படுமா? பொது வாழ்க்கையில் உள்ளவர் இதுபோல் பேசலாமா? தமிழக மக்கள் ஏற்கனவே அவர்களுக்கு ஜனநாயக ரீதியாக தண்டனை கொடுத்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் டெபாசிட் வாங்க முடியாத வகையில் மக்கள் தீர்ப்பளிப்பார்கள் என்றார்.
விஷயம், காங்கிரஸ் உடைய தேர்தல் வாக்குறுதி அறிவிப்புகளை சிலதை காப்பி அடிச்சிட்டீங்க.
கீழே இறக்கி முடி. இறக்கி முடி.
நான் லோகோ எப்படி இறக்க முடியும்?
ரெண்டாவது, இந்த தேர்தல் அறிக்கை எங்களதை எடுத்து நீங்க அட்லீஸ்ட் அதையாவது முழுமையாக நடைமுறைப்படுத்தணும்.
ஆஹா, அவரு நீங்க கீழே இறக்கி.
அருணே கிட்ட முடியா?
மகாலட்சுமி திட்டம் ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய், இதெல்லாம் தெளிவுபடுத்தி இது காங்கிரஸ் வாக்குறுதி, பாஜக பின்பற்றுகிறது, ஒரு அருமையான தேர்தல் வாக்குறுதியை காங்கிரஸ் கொடுத்தது, இந்த தேசத்து மக்களுக்கானது, நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லலாம்.
வேணா கொஞ்சம் பின்னாடி இருக்கு.
இது ஒன்று. இரண்டாவது, இந்த நிதிநிலை அறிக்கை என்பது மாநிலத்துக்கான நிதிநிலை அறிக்கையோ ஒரு தென்பகுதி, வடபகுதி,
எங்க மாமா நான் பிடிக்கிறது அப்புறம்?
டேய் கீழே இருக்கு சார் மைக்க.
கிழக்கு பகுதி, மேற்கு பகுதிக்கான தேர்தல் அறிக்கை இல்லை. இந்த தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கை. இந்த தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கை பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் மட்டுமான நிதிநிலை அறிக்கை இல்லை. இது தமிழ்நாடு முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கு.
மணி கொஞ்சம் பின்னாடி வாங்க மணி, கொஞ்சம் பின்னாடி
இன்னைக்கு பாஜக தலைவர் வந்து உண்மைக்கு புறம்பான பல செய்திகளை வந்து சொல்றார். நாங்க இவ்வளவு கொடுத்தோம், அவங்க அவ்வளவு கொடுத்தாங்கன்னு. ஒரு ஒரு திட்டமும் காங்கிரஸ் பேரியக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியில ரெண்டாயிரத்தி நாலு முதல் ஒன்பது வரை பொற்கால ஆட்சியாக செய்து கொண்டிருந்தார்கள்.
மணி, கொஞ்சம் பின்னாடி.
அப்பொழுதுதான் தகவல் அறியுமை உரிமை சட்டம், கல்வி உரிமை சட்டம், உணவு உரிமை சட்டம், இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்தது காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் பொழுது, திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருக்கும் பொழுது.
ஓப்பனில் தான் போட்டு எடுத்துருக்கான். தூக்கி இப்படி
இதையெல்லாம் பேசாம உண்மைக்கு புறம்பாக பாஜக தலைவர் சொல்லி வராங்க.
எப்படி தெரியும்?
இதெல்லாம் வந்து வ- வன்மையாக கண்டிக்க தகுந்தது.
அவர் எப்படி பிடிச்சா எப்படி தெரியும்? மணி ரொம்ப க்ளோஸா இருக்கீங்க மணி, நீங்க
ரைட்,
நான் கொஞ்சம் மேலே போனேன் ராஜ்குமார், கொஞ்சம் மேலே போயிண்ணே.
கொஞ்சம் பின்னாடி வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
கொடுக்க சொல்லுங்க, தாராளமா கொடுக்க சொல்லுங்க.
ராஜ்குமார் கொஞ்சம் மேலே போயிண்ணே.
எல்லாம் வந்து வாரியர் சார், போராளிகள், தமிழ்நாட்டுக்காக போராட வந்தவர்கள். அடுத்தது
சார், எல்லா ஸ்டேட்டுக்குமே இருக்குன்னு ஒரு நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க பட்டியல் இதுல பட்ஜெட்ல.
இல்லைங்க, தமிழ்நாட்டுல என்ன இருக்குன்னு கொடுக்க சொல்லுங்க. ரயில்வே பத்தி ஒண்ணுமே பேசல. ரயில்வேல தொடர்ந்து வந்து விபத்துகள் ஏற்பட்டிருக்கு. நம்ம சென்னைக்கு வர கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்ல முந்நூறு பேருக்கு மேல இறந்துருக்காங்க.
கீழே இறங்கிடுங்க.
ரயில்வே பாதுகாப்பை பத்தி என்ன சொல்றாங்க? ரயில்வே பாதுகாப்புக்காக ஒதுக்கின்ற நிதியை வேற விஷயங்களுக்கு இவங்க செலவு பண்றாங்கன்னு சிஏஜி அறிக்கை கொடுத்திருக்கு. இதை நான் சொல்லல, எதிர்கட்சியா இருந்து கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரலுடைய அறிக்கை.
இல்ல என்ன தூங்க முடியல, அவன் இடிக்கிறான்,
ரயில்வே பாதுகாப்புக்காக ஒதுக்கின்ற பணத்தை எடுத்து எதுக்காக வேற பணிக்கு நீங்க செலவு பண்றீங்க?
லைட்டா மைக்கை ரெண்டு மைக்கு லைட்டை தூக்கி அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
அதுக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க.
சார், இருபத்தஞ்சு எம்பியாவது கொடுத்திருந்தா நம்ம மாநிலத்தோட பெயரும் இதுல லிஸ்ட்ல வந்துருக்குன்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
அதை பிற்போக்குவாதிகள் அப்படிதான் பேசுவாங்க. இருபத்தஞ்சு எம்பி கொடுக்கலன்னா தமிழ் மாநிலம் வந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுமா? அது என்ன பேச்சு? அது பொது வாழ்க்கையில் இருக்கிற பேசுற பேச்சு அது? தமிழ்நாடு மக்கள் இதெல்லாம் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவர்களுக்கு ஜனநாயக ரீதியாக தண்டனை கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஒரு இடமா கிடையாது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலும் நோட்டாக்கு கீழே தான் உங்களுக்கு வாக்கு, டெபாசிட் வாங்க மாட்டீங்கன்னு மக்கள் தீர்ப்பளிப்பாங்க.
நியூஸ் ஆன் மாதிரி
மின்சார கட்டண உயர்வு.
ஆ நீ பேட்டி போடுறியா?
அது உதய்மின் திட்டத்துல போயிட்டு இவங்க கையெழுத்திட்டதுனால தமிழ்நாட்டுடைய உரிமையை பறிகொடுத்தார்கள்.
அறுத்துருவா. நீ பேட்டி போடுறியா? அறுத்துருவா. பேட்டி நீ போட்டுறியா?
அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது உதய்மின் திட்டத்துல சேரல.
ஐயோ என்ன கண்ணாமல ஆடியன்ஸ் நீ எப்படி
சேர்த்து மட்டும் இல்ல, அவங்க அறிக்கையே கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க? உதய்மின் திட்டத்தில் சேர்ந்தால் தமிழ்நாட்டுடைய உரிமை பறிக்கப்படும், தமிழ்நாட்டுடைய மின்சார வாரியத்தினுடைய தடிவாளங்கள் எல்லாம் ஒன்றிய அரசுக்கு போய்விடும், நான் இதில் சேர மாட்டேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானதாகும் சொன்னார்.
கண்ணாமல அடிச்சேன்னா ராஜகுமார் தலையை மட்டும் ஆட்டமா இருங்க அப்படியே.
அப்புறம் எதுக்கு அவங்க இறந்த பிறகு போய் கையெழுத்து போட்டாங்க அதுல? அத காரணம் தான் இன்னைக்கு மின் கட்டணம் உயர்வு. இருந்த போதிலும் காங்கிரஸ் பேரியக்கம் மாண்பு முதலமைச்சருடைய கோரிக்கை வச்சிருக்கோம், மறுபரிசீலனை செய்யணும்.
முகம் மறையுது மணி மணி
அடுத்த கட்டமா பாமாயில் உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் விலை உயர்த்த போறதா இன்னைக்கு
தேர்தல் காலத்தில் பாமாயில் ரேஷன் பொருட்கள் டெண்டர் தள்ளி போனதுனால கொஞ்சம் தாமதம், விலை அதிகமானதுன்னு ஒரு செய்தி இருக்கு.
இல்ல எனக்கு இந்த சைடு கேமரா அந்த சைடு ஒண்ணுமே செட் ஆகல.
ஆனால் ஒருபோதும் மக்கள் மீது மாண்பு முதலமைச்சர் சுமையை வைக்க மாட்டார், உறுதியாக நம்புங்கள்.
சேது தான் சேதுட்டு தான். நானும் ஓப்பன் பண்ணி தான் எடுத்துக்கிறேன். சார், ரயில்வே துறையில வந்து பத்து மடங்கு கூடுதலா நிதி கொடுத்திருக்கோம் பத்து ஆண்டுகள்லன்னு மத்திய ரயில்வே ரயில்வே அமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஏழு மடங்குன்னு சொல்லியிருக்காரு.
காங்கிரஸ் ஆட்சி காலத்துல
உண்மையே உண்மை சார், உண்மையே பேச தெரியாதவங்க பாஜக தலைவர். உண்மை பேச தெரியுமா உங்களுக்கு? இப்ப நாங்க சிஏஜி அறிக்கை வச்சுதான் இப்போ இருங்க சார், சிஏஜி அறிக்கை வச்சுதான் பொதுப்பணி இப்போ இந்த மாவட்டத்துல மயிலாடுதுறையில இப்போ கூட்டம் நடந்துட்டு இருக்கு, ஆய்வு கூட்டம்.
மத்திய அமைச்சர் ரயில்வே அமைச்சர்.
இதே சிஏஜி அறிக்கை சொல்லுது எத்தனை ஆயிரம் கோடி ரயில்வே பாதுகாப்புக்காக ஒதுக்கப்பட்ட பணம்.
அந்த பணத்தை ரயில்வே பாதுகாப்புக்கு செலவு செஞ்சீங்களா அப்படின்னா செஞ்சேன்றாங்க. கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் சொல்றாங்க, செய்யல, நீங்க வாங்கி பங்களா சொகுசு பங்களா கட்டிக்கினீங்க, சோஃபா வாங்கி போட்டுக்கிறீங்க. நானா சொல்றேன், இது சிஏஜி அறிக்கை சொல்லுது, புத்தகம் வேணா இருக்கு, எடுத்து கொடுக்குற படிங்க. Thank you, bye. Thank you sir. Thank you.